அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அன்புக்கும் இறைநேசத்திற்கும் உரித்தான் அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரமலான் தராவீஹ் விருந்தாக மலக்குகளை பற்றிய செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைக்கு ஒரு பத்து மலக்குகளை பற்றி சில செய்திகளை பார்க்கலாம். சில மலக்குகள் வானத்திலே, முதல் வானத்திலே அமர்ந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அஃப்லஹல் லைலத்த ஃபுலான், நஜா அல் லைலத்த ஃபுலான் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நல்லதை செய்கிற போது அந்த மலக்குகள் பாராட்டுகிறார்கள், கெட்டதை செய்கிற போது அந்த மலக்குகள் ஹாப அல்லைலத்த ஃபுலான், ஹசிர அல்லைலத்த ஃபுலான், இந்த மனிதன் கெட்டவனாக மாறி போய்விட்டானே என்று மலக்குகள் கை செய்தப்படுகிறார்கள். இப்படித்தான் நபியுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தையும் மலக்குகள் பார்க்கிறார்கள். ஆடுகளை மேய்ப்பதற்கு பனிரெண்டாயிரம் நாய்கள். ஒரு நாய் என்பது ஏறத்தாழ நாலாயிரம் ஆடுகளை மேய்க்கும். பனிரெண்டாயிரம் நாய்களினுடைய கழுத்திலேயும் தங்க டாலர் போட்டிருக்கிறார்கள். இதை பார்த்து மலக்குகளுக்கு ஆச்சரியம், நாயின் கழுத்திலே தங்க டாலர், இவரை போய் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஹலீல் என்று சொல்லுகிறானே, நண்பன் என்று சொல்லுகிறானே. அல்லாஹ்வே சொல்லுவான், அவரிடத்திலேயே போய் கேளுங்கள். மலக்குகள் வந்து இறங்குகிறார்கள். முதல் வானத்தில் இருக்கிற மலக்குகள், நாயின் கழுத்திலே தங்க டாலர் போட்டிருக்கிறீர்களே. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், அல் கல்பு நஜிசும், நாய் நஜீஸ், அத்தஹபு நஜிசுல் ரிஜால், தங்கம் ஆண்களுக்கு நஜீஸ், நஜீஸை நஜீஸில் போட்டிருக்கிறேன், அசுத்தத்தை அசுத்தத்தில் போட்டிருக்கிறேன். இதை கேட்ட மலக்குக்கு ஆச்சரியமாகி சுப்பூகுன் குத்தூசுன் ரப்புனா ரப்புல் மலாயிக்கத்து வர்றோம், மனித தோற்றத்திலே வந்திருக்கிறார்கள். தஸ்பீஹ் செய்ய இதை கேட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இது நல்ல வார்த்தையாக இருக்கிறது, இன்னொரு முறை சொல்லுங்கள், சொன்னால் என்ன தருவீர்கள்? ஆட்டு மந்தையில் கால்வாசி தருகிறேன். இன்னொரு முறை சொல்லுகிறார்கள், சுப்பூகுன் குத்தூசுன் ரப்புனா ரப்புல் மலாயிக்கத்தி வர்றோம். மனதில் பதியவில்லை. இன்னொரு முறை சொன்னால் என்ன தருவீர்கள்? ஆட்டில் பாதி தருகிறேன். இரண்டாவது முறை சொல்ல மனதில் பதியவில்லை. மூன்றாவது முறை சொல்லுங்கள், சொன்னால் என்ன தருவீர்கள்? ஆடு முழுக்க தந்து விடுகிறேன் நாய்களோடு. கடைசியில் இப்பதான் மலக்குகள் புரிந்தார்கள், ஆகா அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இவர்களை கலீலாக்கிய அர்த்தத்தை புரிந்து கொண்டோம், அவனை துதிக்கிற அந்த வார்த்தையை கேட்பதற்கு அனைத்தும் அர்ப்பணம் என்று சொல்லுகிறார்.
கடைசியில் வந்த மலக்குகள் சொன்னார்கள், ஆடு மேய்ப்பதற்கு நாங்கள் எல்லாம் மலக்குகள், மனிதர்கள் அல்ல, அதனால ஆடெல்லாம் மேய்க்க முடியாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, கொடுத்ததை வாங்கி எனக்கு பழக்கம் இல்லை, நீங்க இங்கே ஆட்டம் மேய்ச்சாலும் சரி அல்லது மேலுலகத்திற்கு எடுத்து மேய்த்தாலும் சரி என்று சொன்ன வரலாறுகள் உண்டு. அன்புக்குரியவர்களே, இந்த மலக்குகள் நல்லவர்களை பாராட்டுகிறார்கள், கெட்டவர்களை குறித்து இவன் நஷ்டப்பட்டு விட்டானே என்று கவலைப்படுகிறார்கள். இரண்டாவது ஒரு வகை மலக்கு இருக்கிறார்கள். இந்த வானத்திலே நின்று கொண்டு தினமும் இரண்டு செய்திகளை சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். மை யுக்ரிதுல் யௌம யஜிது கதா, இன்றைக்கு யார் கடன் கொடுக்கிறாரோ நாளை அவர் பெற்றுக் கொள்ளுவார். அல்லாஹ் கொடுத்ததிலிருந்து இன்றைக்கு யார் செலவழிக்கிறாரோ நாளை பேங்க் பேலன்ஸாக மறுமையிலே நன்மையை பெற்றுக் கொள்ளுவார் என்று ஒரு மலக்கு சொல்லுவார். அடுத்த மலக்கு சொல்லுவார், அல்லாஹும்ம ஆத்தி முன்ஃபிக்கன் ஹலஃபா வாத்தி மும்சிக்கன் தலஃபா. இந்த மலக்கு அழகாக சொல்லுகிறார், யா அல்லாஹ், செலவழிப்பவர்களுக்கு பகரத்தை கொடுத்து கொண்டே இரு. யாரெல்லாம் செலவழிக்கிறார்களோ அவர்களுக்கு நீ நிறைய கொடுத்து கொண்டே இரு. யாரெல்லாம் செலவழிக்கவில்லையோ, தடுத்து வைக்கிறார்களோ அவர்களுக்கு நீ அழிவை கொடுத்து விடு என்று அந்த இரண்டாவது மலக்கு முதல் வானத்திலிருந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த இரண்டு மலக்குகளும் இருக்கிறார்கள் என்று ஹதீசுகள் சொல்லி காட்டுகிறார். அன்புக்குரியவர்களே, மூன்றாவது ஒரு மலக்கு இருக்கிறார்கள். அது ஒரு கூட்டம். மஜாலிசு திக்ர், திக்ருகள் எங்கே நடக்கிறதோ, திக்ரின் சபை எங்கு இருக்கிறதோ அந்த சபைக்கு செல்வார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த மலக்குகளிடத்திலே கேட்பான், என் அடியார்களை எப்படி பார்த்தீர்கள்? வஹும் யுஸப்பிஹூன் யுஹம்மிதூன் யுகப்பிரூன், தஸ்பீஹ் ஓதுகிறார்கள், சுப்ஹானல்லாஹ் சொல்கிறார்கள், அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிறார்கள், அல்லாஹ் அக்பர் சொல்லுகிறார்கள், ரப்பே உன்னை துதித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அவர்களின் நோக்கம் என்ன? எதற்காக துதிக்கிறார்கள்? ரப்பே அவர்கள் இதையெல்லாம் துதித்து விட்டு உன்னிடத்திலே சொர்க்கத்தை கேட்கிறார்கள். யஸ்அலூனல் ஜன்னா, சொர்க்கத்தை அவர்கள் பார்த்திருக்கிறார்களா என்று அல்லாஹ் கேட்பான். இல்லை ரப்பே, பார்த்தால் இன்னும் கொஞ்சம் பேராசைப்பட்டு அதிகமாக துதிப்பார்கள். என் அடியார்கள் வேறு என்ன செய்கிறார்கள்? ரப்பே நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுகிறார்கள். நரகத்தை பார்த்திருக்கிறார்களா? இல்லை, பார்க்கவில்லை ரப்பே. பார்த்தால் மகாஃபா, நரகத்தின் மீது இருக்கிற பயத்தால் இன்னும் கொஞ்சம் துதிப்பார்கள் ரப்பே. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மலக்குகளிடத்திலே சொல்லுவான், என்னுடைய அந்த அடியார்களை இன்னி கத் கஃபர்து லஹும், அவர்கள் அத்துணை பேர்களையும் நான் மன்னித்து விட்டேன். உன்னை மலக்குகள் சொல்லுவார்கள். அதனுடைய பிரதிபலிப்பு, அல்லாஹ் மன்னித்ததினுடைய பிரதிபலிப்பு, லா யஸ்கா பிஹிம் ஜலீசுஹும், பக்கத்தில் இருப்பவர்கள் கூட பாவியாக மாட்டார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திக்ரின் மஜ்லிஸின் காரணமாக அல்லாஹ் மன்னித்தது பக்கத்து வீட்டுக்காரர்களை கூட அல்லாஹ் பரிசுத்தப்படுத்தி விடுவான் என்று ஹதீசுகள் சொல்லி காட்டுகிறார்.
நாலாவது ஒரு மலக்கு, வித்தியாசமான மலக்கு. அல்லாஹ் தன்னுடைய அஸ்மத்தை கண்ணியத்தை காட்டுவதற்காக அந்த மலக்குக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற ஆற்றல் என்ன தெரியுமா? எழுபதாயிரம் மலக்குகளின் சக்தி. ஒரு மலக்கினுடைய சக்தியே பூமியை புரட்டி போட்டு விடுவார். எழுபதாயிரம் மலக்குகளின் ஆற்றல், அவருக்கு எழுபதாயிரம் இறக்கைகள். இவ்வளவு ஆற்றலை கொடுத்து அந்த மலக்கை பறப்பதற்காக தன்னுடைய சக்தி முழுக்க, தன்னுடைய அஜ்னிஹத் ரெக்கைகளை முழுக்க பயன்படுத்துவார். ஆனால் அரிசிக்கு பக்கத்தில் கூட போக முடியாது. அல்லாஹ்விடத்திலே சொல்லுவார், ரப்பே உன்னுடைய அஸ்மத் உயர்ந்தது, உன் கண்ணியம் உயர்ந்தது, உன் மகத்துவம் உயர்ந்தது, உன் குதிரத் உயர்ந்தது, நான் என்னை தாழ்மைப்படுத்திக் கொண்டேன் ரப்பே. அல்லாஹ் தன்னுடைய அஸ்மத்தை காட்டுவதற்காக இப்படியும் சில மலக்குகளை படைத்திருக்கிறான். ஹதீசுகள் சொல்லி காட்டுகிறது. ஐந்தாவது ஒரு வகையான மலக்குகள், இவர்கள் யாருன்னா ஜிஹாத் செல்லக்கூடியவர்களுக்கு பின்னால் செல்லுவார்கள். யாராவது கலிமத்தில் அல்லாஹ்வினுடைய நாதம் உயர வேண்டும் என்று செல்கிறார்களே, குதிரை போடுகிற சாணம், அது ஓடுகிற சிறுநீர், அது கூட சேமித்து வைக்கப்படும் காரணம் மறுமையில் அந்த நன்மையை கொடுப்பதற்காக. ஜிஹாதுக்காக வேண்டி சில மலக்குகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நியமனம் செய்திருக்கிறான். இப்படியும் சில மலக்குகள் இருக்கிறார்கள். ஆறாவது ஒரு மலக்கு இருக்கிறார்கள், அரிசுக்கு கீழே சில மலக்குகள். கபல துலு இஸ்ஸம்சி வ கபல குரூபிஹா, சூரியன் உதிப்பதற்கு முன்னாலும் சூரியன் மறைவதற்கு முன்னாலும் பேசிக் கொள்கிறார்கள். அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறார்கள். சூரியன் உதிப்பதற்கு முன்னால், சூரியன் மறைவதற்கு முன்னால், இரண்டு நேரத்தில், தினமும் இரண்டு நேரம். அலா மன் வஸ்ஸ அல்லாஹு மன் வஸ்ஸ அலா இயாலிஹி வ ஜீரானிஹி வஸ்ஸ அல்லாஹு அலைஹி ஃபித் துன்யா. யார் தன்னுடைய குடும்பத்தாரிடத்திலே விசாலமாக இருக்கிறாரோ, தன் பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு கொடுத்து யார் உண்ணுகிறாரோ, விசாலமாக யார் வாழுகிறாரோ, வஸ்ஸ அல்லாஹு அலைஹி ஃபித் துன்யா, உலகத்திலே யா அல்லாஹ் இவர்களை நீ விசாலப்படுத்துவாயாக, இவர்களுக்கு வந்து கொட்டிக்கொண்டே இரு என்று அந்த மலக்கு துவா செய்கிறார். அதே மாதிரி இன்னொரு துவாவும் செய்கிறார். அலாமல் லையக்க, யார் தன்னுடைய குடும்பத்திலேயும் பக்கத்து வீட்டுக்காரர்களிடத்திலேயும் நெருக்கடியாக கஞ்சத்தனமாக வாழுகிறாரோ, லையக்கல்லாஹு அலைஹ், அவரின் மீது அல்லாஹும் நெருக்கடியை தருவானாக, கஷ்டத்தை தருவானாக, சிரமத்தை தருவானாக என்று அந்த மலக்குகள் துவா செய்கிறார்கள். அதனால தன்னுடைய குடும்பத்திலே விசாலமாக இருக்க வேண்டும், அக்கம் பக்கம் எல்லாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டும். இது மலக்குகளின் துவாவை பெறுவதற்கு அற்புதமான தருணம் இந்த காலம் என்பதை இந்த சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏழாவதாக சில மலக்குகள் துன்யா படைக்கப்பட்டதிலிருந்து துவா செய்து கொண்டிருக்கிறார்கள். யார் ஹஜ்ஜை நாடுகிறார்களோ, துன்யா படைக்கப்பட்டதிலிருந்து யார் ஹஜ்ஜை நாடுகிறார்களோ அவர்கள் ஹஜ்ஜுக்கு செல்லுகிற வரை, சென்று விட்டு திரும்புகிற வரை துவா செய்கிறார்கள். அதனால அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கடமையாக்கி விட்டால் உடனே ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும் என்ற ஆர்வமும் ஆசையும் பிறக்க வேண்டும். மலக்குகளின் துவாவை பெற்றவர்களாக நாம் மாறி போகலாம். அல்லாஹ் கபூல் செய்தருள்வானாக. எட்டாவது சில மலக்குகள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இரவும் ஒவ்வொரு பகலும் துவா செய்கிறார்கள். ஆசையை தூண்டுகிற, மரணத்தை நினைவூட்டுகிற மலக்குகள். அப்னாவுல் அர்பஈன், நாற்பது வயதை தாண்டியவர்களே, கது தன ஹசாது, அறுவடை காலம் நெருங்கிவிட்டது. நாற்பது வயதாகியும் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹ் சொல்லுவார்களே, தொழுகவில்லை என்றால் அவன் நரகத்திற்கு தயாராகட்டும். நிறைய பேர் நாற்பதுக்கு பின்னாடி தாடி வைக்கலாம், நாற்பதுக்கு பின்னாடி ஹஜ் செய்யலாம், நாற்பதுக்கு பின்னாடி தொழுகலாம். கேரண்டி இருக்கிறதா? அன்புக்குரியவர்களை எண்ணி பார்க்க வேண்டும். நாற்பது வயதுடையவர்களே, உங்களுடைய அறுவடை காலம் நெருங்கிவிட்டது, சீக்கிரம் இபாதத்து செய்து கொள்ளுங்கள். அந்த மலக்கு சொல்வார், யா அப்னா சித்தீன், ஐம்பது வயதுடையவர்களே, மத கத்தம் தும் மத மத அமல்தும், நீங்கள் என்னதான் முன்னால் நல்லதை செய்து அனுப்பி இருக்கிறீர்கள், இப்பொழுது என்ன நல்லமல் செய்து கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் செப்பனிட்டுக் கொள்ள வேண்டாமா? யா அப்னா சபஈன், எழுபது வயதை தாண்டியவர்களே, இன்னும் மரணத்திற்கு நீங்கள் தயாராகவில்லையா என்று கேட்கிறார்கள். இன்றைக்கு நிறைய பேர்கள் மரணத்திற்கான தயாரிப்பே இல்லை. எழுபதை கடந்தும் கூட சர்வசாதாரணமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற காலத்தில் நாம் இருக்கிறோம். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய அரசரிடத்திலே சொல்லுவார்களே, அரசரே ஐம்பதை தாண்டி விட்டீர்கள், தொழுது கொள்ளுங்கள், ரப்பி ரஹீம், என் ரப்பு ரஹீம், அவன் பார்த்துக்குவான். அரசரே கொஞ்சம் எழுந்து கொள்ளுங்கள், ரப்பி ரஹீம், என் ரப்பு பார்த்துக்குவான். ஒரு நாள் அரசர் கோதுமையை விதைக்க சொல்லுகிறார். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் கம்பை விதைத்தார்கள். அறுவடையின் போது கம்பாக வருகிறது. அரசர் கேட்கிறார், என்ன லுக்மான், கோதுமையை விதைக்க சொன்னேன், கம்பாக வருகிறது. அரசே, நான் கோதுமையைத்தான் விதைத்தேன், என்னவென்று தெரியவில்லை, கம்பாக வருகிறது. அரசர் கேட்டாரு, நான் காதுல பூ வச்சிருக்கேன்னா, கோதுமையை விதைச்சா கோதுமை விளையும், கம்பு விதைச்சா கம்பு தானே வரும். இப்பொழுதுதான் லுக்மான் சொன்னார்கள், எதுவுமே செய்யாமல் அல்லாஹ் ரஹீம், அல்லாஹ் கிருபையாளர் என்று சொன்னால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா? ஐம்பதை கடந்தும் கூட ரப்பை நினைக்காதவர்களை எப்படி ரப்பு நினைப்பான் என்று சொன்னார்களே அன்புக்குரியவர்களே. அதனால இந்த மலக்குகள் துவா செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஒன்பதாவதாக மலக்குகளிலேயே சிறந்தவர்கள் யார் தெரியுமா? பத்ர் போர்க்களத்தில் யார் கலந்து கொண்டார்களோ அந்த மலக்குகள் சிறந்தவர்கள். அல்லாஹ் அக்பர். பத்தாவது செய்தியாக ஹுனைன் போர்க்களத்திலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அனுப்பிய மலக்குகள் மலக்குகளிலேயே வலிமை பெற்றவர்கள் என்று வரலாறு சொல்லிக் கொண்டிருக்கிறது. எனவே அன்புக்குரியவர்களே, மலக்குகளின் ஜுனூத் ஒரு பட்டாளம் இருக்கிறது. அதை பற்றிய செய்திகளை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் கேட்கலாம். மலக்குகளின் துவாவை பெற்ற நல்லோர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.